அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மார்கழி முதல் வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்குரிய மாதமாகும். அதுவும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. இந்த மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து ஆண்டாள் திருப்பாவை திருவெம்பாவை பாடி கிருஷ்ணரை வந்து அடைந்தார் அப்படிங்கிறது வரலாறு. இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் இந்த ஒரு பொருளை வைத்து நாம தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு பெருமாளினுடைய அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நம்ம வீடுகளில் செல்வ வளம் பெருக வேண்டும், தொழில்ல வியாபாரத்துல லாபங்கள் அதிகரிக்க வேண்டும், வருமானம் அதிகமாக வேண்டும் அப்படின்னு நாம வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வோம். அப்படி நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது மாலை ஆறு மணிக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். மார்கழி மாதம் முழுவதும் கூட நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வறுமை தரித்திர நிலைகள் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நீங்க தீபம் ஏத்தி உங்க பூஜை அறையில பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த பொருள். நீங்க மாலை நேரங்கள்ல, அதாவது நம்ம ஆறு மணிக்கு மேல மகாலட்சுமி பூஜை செய்யறீங்க அப்படின்னா அப்பொழுதும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டுல மகாலட்சுமி விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். படம் மட்டும்தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நல்ல சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த பூக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ. இந்த மல்லிகை பூவை வந்து நீங்க கொஞ்சமா வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டா கூட போதும். மல்லிகை பூவெல்லாம் கிடைக்காதமா அப்படிங்கிறவங்க வாசனை நிறைந்த பூக்கள் என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதை கொண்டு மகாலட்சுமியை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. நீங்க இதுல ஒரு தனியா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதற்கப்புறம் திரி போட்டுட்டு பச்சை கற்பூரம் இருக்குது பாத்தீங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு அப்படியே பவுடர் பண்ணிட்டு அந்த நெய்யே எண்ணெயிலையோ சேர்த்துக்கோங்க. அதற்கப்புறம் இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்துங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரம் போட்ட தீபத்தை ஏத்தி வச்சுட்டு சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம், இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட பரிபூரணமாக பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இது மாலை நேரத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடியது. ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அந்த பொருளை கொண்டு நாம வழிபாடுகள் செய்வது. வழிபாடு அப்படின்னோடனே ரொம்ப பெருசா வச்சு நிறைய நெய்வேத்தியம் வைக்கணும், தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு நிறைய பழ வகைகள் வச்சு தான் நாம வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்முடைய வீடுகளில் நம்மளால என்ன முடியுமோ நம்ம வசதிக்கு ஏற்ப முழு மனதோடு முழு பக்தியோடு நாம வழிபாடு செய்யணும். இறைவனுக்கு அது மட்டும்தான் முக்கியம். நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க, நீங்க தங்க பொருள் வச்சிருக்கிறீங்களா, வெள்ளை வெள்ளி பொருள் வச்சிருக்கிறீங்களா, பூக்கள் வச்சிருக்கிறீங்களா, நிறைய பழம் வச்சிருக்கிறீங்களா, அதெல்லாம் பார்க்க மாட்டார். உங்களோட முழு பக்தி, எந்தவித எதிர்பாராத பக்தியை மட்டும்தான் இறைவன் பார்ப்பார். இப்படி மார்கழி மாதம் முழுவதும் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்க தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளினுடைய அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. அப்போ நாம அந்த விளக்குல வந்து இந்த ப பச்சை கற்பூரத்தை சேர்த்து ஏற்றும் பொழுது அதனுடைய நறுமணம் நம்முடைய வீடு முழுவதும் அது வந்து நிரம்பி இருக்கும். எந்த இடத்தில் பச்சை கற்பூரம் வாசனை இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்ப மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் இருக்காது, தரித்திர நிலைகள் இருக்காது, கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கும். இது நீங்க தனியா ஒரு அகல் விளக்குல ஏத்துனாலும் சரி, இல்லம்மா நாங்க குத்து விளக்கு வச்சிருக்கிறோம் அதுல ஏத்தும் பொழுது பச்சை கற்பூரத்தை போட்டு நாங்க ஏத்தட்டுமா, இல்ல எங்க வீட்டுல ஒரு காமாட்சி விளக்கு வச்சிருக்கிறோம் நாங்க அதுல இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு தீபம் ஏற்றலாமா நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. தாராளமாக ஏற்றலாம். இதை வந்து இந்த மார்கழி முழுவதுமே நீங்க தீபம் ஏற்றலாம். இன்றைக்கு மட்டும்தான் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க இந்த பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில் பொருளாதார நிலை வந்து மாறும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள்ல நாம இறை வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். மற்ற நாட்கள்ல வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் எல்லாருமே இந்த வெள்ளிக்கிழமை அன்று சின்னதா ஒரு தீபமாவது ஏத்தி நாம வழிபாடு செய்வோம். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வசதிக்கு ஏற்ப ரொம்ப எளிமையா தான் நான் இந்த வழிபாட்டை சொல்லியிருக்கேன். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் நான் சொல்லியிருக்கிறேன். எதுவுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவா நான் சொல்லவே இல்லை. இந்த நெய்வேத்தியம் கூட எங்களால சக்கரை பொங்கல், பால் பாயாசம் எல்லாம் செய்ய முடியாதுமா அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால், தேனு ஏலக்காய் கலந்து நீங்க அதை வைக்கும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய வீட்டை வாசனை மிகுந்து வச்சுக்கணும். வாசனைனா நிறைய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி நிறைய போடுங்க. உங்க வீட்டை அப்படியே முழுவதும் அந்த சாம்பிராணி புகை வந்து எல்லா இடங்களிலும், அதாவது மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் அந்த சாம்பிராணி புகை வந்து போய் சேரணும். அந்த அளவுக்கு நீங்க போடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் அனைத்தையுமே இந்த சாம்பிராணி வந்து விரட்டி அடித்து விடும். அப்படி நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி தூபம் போடும் பொழுது கண்டிப்பா இந்த ஒரு பொருளை சேர்த்து போடுங்க. இந்த இது என்ன பொருள்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு வந்து நம்மளுக்கு ஆன்மீக ரீதியா பரிகாரங்களுக்கு நிறையவே பயன்படுத்துறோம். ஆனா இது கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. நம்முடைய முன்னோர்கள் வந்து இதை சமையலுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. காலப்போக்குல அதை வந்து நாம ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. சில பேருக்கு இப்படி ஒரு வெண்கடுகு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாம கூட இருக்கலாம். இந்த வெண்கடுகை நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த வெண்கடுகு அப்படியே மேலால தூவிடுங்க. அது பட்டு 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 பட்டுன்னு அப்படியே வெடிக்கும். அது எப்படி வெடிக்கிறதோ அதே மாதிரி கண் திருஷ்டிகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் ஓடிவிடும் வெடித்து அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். அதனால கண்டிப்பா வெள்ளிக்கிழமை இதையுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப ரொம்ப இந்த சாம்பிராணி போடும்போது கண்டிப்பா இந்த வெண்கடுகை வந்து நீங்க பயன்படுத்துங்க. அதே மாதிரி இறைவனுக்கு பிடித்த அந்த குங்குலிங்கம், வெள்ளை குங்குலிங்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல பூஜை ஸ்டோர்கள்ல வந்து கிடைக்கும். அதையும் நீங்க வாங்கிட்டு வந்து சாம்பிராணி தூபம் போடும்போது அதையும் சேர்த்து போடுவது மேலும் உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.